கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அந்த வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வசனம் சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் இருக்குது. இதே ஒரு காரியத்தை யோசுவாவின் புஸ்தகத்திலையும் நம்ம வாசிக்க முடியும். யோசுவா 1:8 நம்ம வாசிக்கும்போது ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொன்னார், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இரவும் பகலும் அதை நீ தியானித்து கொண்டிருப்பாயாக, நீ செய்வதெல்லாம் வாய்க்கும்படிக்கும் அதில் கவனமாயிருப்பாயாக என்று சொல்லி அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. அப்போது இந்த ரெண்டையும் நம்ம சேர்த்து பார்க்கும்போது இரவும் பகலும் வேதத்தை தியானிப்பது என்பது சாத்தியமான காரியமா? அப்போ நாங்கள் வேற எந்த வேலைக்கும் நாங்கள் போக வேண்டாமா, மற்ற வேலைகளை பார்க்க வேண்டாமா என்று கேட்கிறவர்கள் உண்டு. ஆனால் இது லிட்ரலாக நம்ம எடுத்துக்கொண்டால் இது சாத்தியம் கிடையாது. அப்போது எந்நேரமும் நம்ம பைபிளை கையில் எடுத்து அதை தியானித்து கொண்டு படித்து கொண்டே இருக்க முடியாது. ஆனால் ஒரு விஷயம் நம்மளால் செய்ய முடியும். நம்முடைய சிந்தையும் கிறிஸ்துவின் சிந்தையும் சேர்க்கப்பட்டிருக்கணும், இணைக்கப்பட்டிருக்கணும். அதில் ஒரு பிரிவோ மற்ற காரியங்களோ வரக்கூடாது. இதுதான் அந்த வசனத்துடைய அர்த்தம். அதாவது நம்முடைய சிந்தையும் இயேசு கிறிஸ்துவின் சிந்தையும் இணைக்கப்பட்டிருந்ததுன்னா நம்முடைய தியானங்கள் வித்தியாசமாக இருக்கும். நம்முடைய சிந்தை மண்டலங்கள் சிதறாதபடிக்கு மற்ற பாவமான காரியங்கள், மற்ற காரியங்களில் உலகத்தின்படி நம்ம போகாமல் எப்பொழுதும் இந்த வேத வசனங்களை நம்ம சிந்தித்து கொண்டிருப்போம். முடியும் போது நம்ம வேதத்தை எடுத்து படிக்கிறோம், தியானிக்கிறோம். அது சாத்தியமில்லாத நேரங்களில் நம்முடைய சிந்தையும் கிறிஸ்துவின் சிந்தையும் இணைக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த கிறிஸ்துவினுடைய காரியங்கள், இயேசு கிறிஸ்துவினுடைய காரியங்கள், சபையை குறித்ததானது, வேதத்தில் இருக்கிற மகத்துவங்களை குறித்து நம்முடைய சிந்தை ஓடிக்கொண்டே இருக்கும். நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்வது, பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையோடு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்ப்பது, வேதத்தோடு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்ப்பது, அதை சரி செய்ய என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திப்பது, இப்படி நம்ம போகும்போது நம்முடைய சிந்தையும் தேவனுடைய சிந்தையும் ஒன்று போல இருக்கும். இதுதான் அங்கே எதிர்பார்க்கிறது. இரவும் பகலும் எந்நேரமும் நம்முடைய சிந்தை இயேசு கிறிஸ்துவினோ சிந்தையோடு கட்டப்பட்டிருக்கணும். இந்த மாதிரியான அனுபவங்கள் உள்ளவர்களுக்கு தான் பார்த்திங்கன்னா இரவில் நித்திரை செய்யும்போது கூட ஆண்டவர் அவர்கள் சொப்பனங்கள் மூலமாக, தரிசனங்கள் மூலமாக அவங்களோடு இடைப்படுகிறது வழக்கமாக இருக்கிறது. உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரத்தில் 2வது வசனத்தை நீங்கள் எடுத்து படிப்பீர்களானால், அதில் நான் படுத்துக்கொண்டு நித்திரை செய்தேன், ஆனால் என் இருதயமோ விழித்திருந்தது, கதவை தட்டுகிற என்னுடைய நேசரின் சத்தத்தை நான் கேட்டேன் என்று அங்கே உன்னத பாட்டு 5:2 நம்ம வாசிக்க முடியும். அப்போ உறங்கும் பொழுது கூட ஒரு மனுஷனுடைய சிந்தை தேவனோடு இணைக்கப்பட்டிருக்க முடியும். அப்போ இந்த ஒரு காரியத்தை தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நம்ம அதுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு பல விதமான சிந்தனைகள் அலசடிப்பட்டு கொண்டிருக்கிறதுனால நம்முடைய காரியங்கள் அவ்வளவு ஜெயமாக இல்லை. கர்த்தரோடு கூட இசைந்து இருக்கிற வாழ்க்கையே சரியான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை. God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.